ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லஞ்சம் வாங்குறவன், லஞ்சம் கொடுக்கிறவன், லஞ்சத்துக்கு இடைத்தரகரா வேலை செய்யறவன் எல்லாரையும் சபிச்சாங்க. இன்னைக்கு என்ன சொல்வது, முஸ்லிம்களும் மற்றவங்களை விடுங்க, முஸ்லிம்களும் அரசியல் கட்சியில் இருக்கிறவன் மற்றவன் தோத்துருவான், அந்த அளவுக்கு நம்மால் லஞ்சம் வாங்குறான் இல்லையா? பொறுப்புல இருக்கிற முஸ்லிம் அதிகாரிகள் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம், அல்லாஹ்வுடைய பயம் கொஞ்சம் கூட கிடையாது. கவுன்சிலர்ல இருந்து அத்தனை பேரும் லஞ்சம் வாங்குறான். இது நான் யாரையும் சொல்லலை, எல்லா ஊர்லேயும் நடக்கிறத சொல்றேன். சில பயான்களை யாரையோ எவரையோ மனசுல வச்சு சொல்றதெல்லாம் விளங்கி கொள்ளக்கூடாது. அல்லாஹ் இந்த உம்மத்து கையில இருந்து ஆட்சி அதிகாரத்தை ஏன் பிடுங்கி இருக்கிறான்? ஏன் இந்த உம்மத்தை அடுத்தவருக்கு கீழே வைத்து நமக்கு கஷ்டங்களை கொடுக்குறான்? இவன்கிட்ட நியாயம் இல்லை, இவன்கிட்ட நேர்மை இல்லை. முஸ்லிம்கள் அல்லாஹ் ஆட்சியை அவங்க கையில கொடுத்தாங்கன்னு சொன்னா, இம்மக்கன்னாஹும் ஃபில் அர்தி அகாமு ஸலா வ ஆத்தஉ ஸகா வ அமரு பில் மஅரூஃப் வ நஹவு அனில் முன்கர். அவங்க கையில பொறுப்பை கொடுத்தா தொழுகை, ஜக்காத்து, நல்லதை ஏவுவாங்க, தீமையை தடுப்பாங்க. ஒரு முஸ்லிம் ஒரு அரசியல் இருக்கிறாருன்னா அவர் லஞ்சத்தை தடுக்கணும். ஆனா இவன் லஞ்சம் வாங்குறான் இல்லையா? முஸ்லீம் எம்எல்ஏக்களா இருக்கிறவன், கவுன்சிலரா இருக்கிறவன் லஞ்சத்துல எந்த குறையும் கிடையாது, அடுத்தவர்களுக்கு சளைத்தவனே அல்ல என்று லஞ்சம் வாங்குறான். எப்படி இந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடக்கும்? பயப்பட வேண்டாம். இவர்கள் எல்லாவற்றிலும் அநியாயம், எல்லாத்திலுமே அநியாயம் நடக்குது.